Hello guys, welcome to Priya_Muni channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, இது vlog பெருசாக வருமா என்னன்னு தெரியாது, ஒரு சின்ன மினி வீடியோ அப்படின்னே சொல்லலாம். நம்ம வந்து சங்கடஹரா சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு முந்தின நாள் வந்து சாமி கும்பிடுவோம். சாமிக்கிட்ட எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். 6 மணிக்கு நம்ம வைக்க வேண்டிய காப்பு கட்டு அதெல்லாம் வச்சாச்சு. சாமிக்காக வந்து சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். என்ன செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். சாமிக்கு வந்து இப்போ என்ன சாப்பாடு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசியும் பருப்பு விசில் வந்துருச்சு, விசில் அடங்கணும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா கொடிக்காய் வந்து 3 காய் வந்து பொரியல் பண்ணணும். தனித்தனியாகவும் பண்ணலாம், ஒட்டுக்காவும் போட்டு பண்ணலாம். நான் வந்து ஒட்டுக்கா போட்டேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, அரசாணிக்காய், அவரைக்காய், பீக்கிங்காய். அரசாணிக்காய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது இல்லைங்களா? நான் வந்து சின்னதாக 10 ரூபாய்க்கு கேட்டேன். ஆனால் அவங்க வந்து 20 ரூபாய்க்கு தாம்மா வரும் அப்படின்னு நல்லாவே பெருசாக கொடுத்துட்டாங்க. அதனால் அரசாணிக்காய் அதிகமாக போட்டு அந்த 2 காயை கம்மியாக போட்டிருக்கேன். இது வெந்துருச்சு அப்படின்னா தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். அது போக அப்பளம் பறிக்கணும். அப்பளக்கட்டி இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. ஆனோடனேயுமே அப்பளம் பறிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். மண்டை வெல்லம், இதில் அரிசி இருக்குது, ரேஷனில் கொடுத்த அரிசி தான். அரிசி பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கலை. அச்சிச்சோ ஏடி தங்க மூட்டை
ஆ?
எல்லாமே வாங்கியாச்சா?
அப்பளம் தானே வாங்கிட்டு வர சொன்ன.
முடிஞ்சது போ.
நீ என்ன சொன்ன?
பொங்கல் வைக்கிறதுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
பருப்பு.
நான் எங்க நீ தானே சொன்ன வாங்கணும்னா. நான் இப்ப என்ன சொன்னேன்? கடையிலே சொல்லிட்டேன், என்ன வேணுமோ வாங்கிக்கன்னு சொல்லிட்டேன். பொங்கல் காலையில தானே இப்போ வாங்கிக்கலாம் கொடு.
காலையிலையா?
ஆ ஆமாம்மா, 7:30 அப்படிலாம் திறக்க மாட்டேன்.
ஏ 7 மணிக்கு அவன் திறக்கிறதே 9 மணிக்கு தான் திறப்பான்.
நீ காலையில் போனப்போ திறக்கலையா விடு, உடனே சீன் போட்டுருவ நீ. அடிக்காத மாறி போயிடாது.
என்னது?
மல்லிகை கடைக்கார 9 மணிக்கு திறந்தா நான் என் பொழப்பு என்ன ஆகுறது?
நான் பொங்கல் வைக்கிறதுக்குள்ள வாங்கி கொடுத்துறீங்கல்ல?
பொங்கலை கட்டு வாங்கி கொடுத்துறேன்.
நல்ல வேலைங்க, வீடியோ எடுத்தனால மனுஷன் கத்தாங்க, இல்லைன்னா அவ்வளோதான்.
ம்.
அமைதியாக இருக்காரு. இது நான் போய் சொல்லியிருந்தேன்னா அவ்வளோதான். ஐயோ மறந்துட்டேன், மித்தெல்லாம் வாங்கிட்டோம். பழம் வந்து பார்த்திங்கன்னா 5 இது வாங்கியிருக்கோம். அப்புறம் கரும்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேஷனில் கொடுத்த கரும்பு தான். இப்போ வந்து சாமிக்கிட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். சாமிக்கெல்லாம் இன்னும் பூ வைக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம கடைக்கு போயிட்டு, பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி கடைக்கு போயிட்டு இன்றைக்கி தாங்க ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல் ஆகிருக்கு எங்கள் வீட்டில். இல்லைன்னா ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல்லே ஆகாது. இது வந்து பார்த்திங்கன்னா அது பேர் என்ன சொல்லுவாங்க, வெத்தலைவாக்கு, வெத்தலைவாக்கு, அப்புறம் எலுமிச்சம்பழம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து இன்றைக்கி பூ வந்து எங்கள் ஊரில் என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா எவ்வளோ மாமா கால் கிலோ பூ எவ்வளோ? 80 ரூபாங்க. இன்றைக்கி வந்து காய் வாங்கிட்டோம், அங்கேயே வாங்கிட்டோம், காயெல்லாம் வாங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, அதுலேயும் காய் வந்து மிச்சம் இருக்குது. அதாவது 5 கிலோ தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. 50 ரூபாயா? இருங்க இருங்க, எனக்கு சரியாக தெரில, நான் கேட்டுக்கிறேன். ஆமாம், 5 கிலோ தக்காளி எவ்வளோ கொடுத்தாங்க? 100 ரூபாயா? நம்ம 50 ரூபாய்க்கு வாங்கணுமா? ஐயப்பா. வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு தக்காளி வாங்கியிருந்தோம். 50 ரூபாய்க்கு அதே தான் 5 கிலோ வந்துட்டு வெங்காயம், 5 கிலோ வெங்காயம் 100 ரூபா சொன்னாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு வாங்கினோம். அப்புறம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நோம்பி நாள் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா மாமா வந்து 100 ரூபாயா இருந்தாலும் சரி பூ வாங்கி தந்துடுவாங்க. பட் ஆனால் இந்த ஒரு போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி பூ not allowed. இங்கே இருங்க, ரோசா பூ தான் வாங்கிட்டு வந்திருக்கார் இன்னைக்கும். பூ எவ்வளோ தெரியுங்களா? கால் கிலோ பூவு 400 ரூபாயாப்பா, 450 ரூபா மல்லிகைப்பூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா முல்லைப்பூவு, காக்கடா பூவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. ஒரு முழம் கேட்டோம், எவ்வளோ சொன்னாங்க? ஒரு முளை பூவு 200 ரூபாயா? ஏப்பா ஒரு முளை பூ 200 ரூபாயா? ஒரு முளை வந்து ஒரு முழமாவது கடையில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்லேயே முன்னாடி சைடு கேட்டோம். அது பார்த்தீங்கன்னா 200 ரூபா சொன்னாங்க. அப்புறம் இந்த பூ நான் வந்து இப்போ சாமிக்கு வைக்கிறேன், வைக்கணும். இப்போ சாமி கும்பிடணும் இல்லைங்களா, வைக்கணும். செவ்வந்தி பூ. இந்த எல்லா பூவும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா கால் கிலோ. கொஞ்சம் வந்து நல்லா பெரிய பெரிய பூ தான். நல்லா பெரிய மாமா விழுகுது மாமா. பழைய பூவாக இருக்குமோ இல்லையா? இல்லை, விழுகல விழுகல விழுகல. இதெல்லாம் வாங்கினது போக அவர் போட்டுட்டாங்க. போட்டுட்டு கட்டுனதுக்கப்புறம் அண்ணா 2 பூ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி 2 பூ எடுத்து கொடுத்தாங்க. தலையெல்லாம் வச்சு உள்ள கொடுத்தாரு, அவ்வளோதான். நான் தலையில் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து சாமிக்கு வந்து இதெல்லாம் வச்சிடலாம். சாமிக்கு இதெல்லாம் வச்சது போக வாசலுக்கெல்லாம் போய் பொட்டெல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? வாங்க போய் பொட்டெல்லாம் வைப்போம். சாமிக்கு வந்து பூவெல்லாம் வச்சுக்கணும். பொரியலும் ஆயிடுச்சுங்க. நல்லா தேங்காய் பூ போட்டு இறக்கியாச்சு. அப்பளமும் பொரிச்சிட்டேன். இந்த 2 வேளையில் இருந்தனால சாமிக்கு வந்து இன்னும் பூ வைக்கல. மாமா ஒரு சாமர்த்தியே உட்காந்து அவரோடு உட்காந்துருக்காரு. இன்னும் ஒரு வேலையும் செய்யலை, அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறாரு. நான் தான் செய்யணுன்றது. நம்ம வந்து இப்போ பூவில் பார்த்தீங்கன்னா எல்லா பூவுலேயும் வந்து குங்குமம் வச்சு சாமிக்கு வைக்க போகிறேன்.
திருச்சி சமயபுரத்துலேருந்து வாங்கிட்டு வந்த குங்குமம். இது ஏன் சொல்கிறேன்னா சாமிக்கு வைக்கணும் அப்படின்ட்டு இந்த குங்குமம் எடுத்திருக்கேன். நல்லா டார்க்காக இருக்குங்களா, அதனால் வந்து நம்ம சாமிக்கு வைக்கும் போது பார்க்க அழகாக இருக்கும். நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். சாமிக்குமே நம்ம இது இந்த மாதிரி வைக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பூக்கு வந்து நம்ம பொட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வச்சுட்டு அப்புறம் எவ்வளோ பூ வேணுமோ அந்த பூக்கு வந்து நம்ம திருப்பி வந்து பொட்டு வச்சுக்கலாம். நீங்கள்லாம் வந்து சங்கடஹர சதுர்த்தி கும்பிடுவீங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நாங்கள் வந்து இப்படி கும்பிடுவோம், எங்கள் வீட்டு சைடு வந்து கும்பிடுவாங்க. நீங்கள் யாரும் கும்பிடுவீங்களா இல்லை இப்போ தான் கேள்விப்படுறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணணும், பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். பூ வந்து உள்ளுக்குள்ளே நிறைய வந்து அதாவது இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. பூ குட்டி குட்டியாக நிறைய பூ இருக்குது. நிறைய பூ வேஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். போதும், இப்போ வச்ச வரைக்கும் பூ வந்து சாமிக்கு வைப்போம். வச்சுட்டு அதுக்கப்புறம் வேணுமான்னு பார்க்கலாம். ஓகேங்களா?
அந்த பூலையெல்லாம் பார்த்திங்கன்னா குங்குமம் வச்சுட்டு சாமிக்கு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே ஆணியும் சரியாக வந்து அடிக்க முடியாது இல்லைங்களா, ஆணி வந்து அது சரியாக நிற்க மாட்டேன்ட்டுருச்சு. அதனால் நம்ம இந்த சாமி ஃபோட்டோ கீழே தான் வச்சுருந்தோம். சாமி இந்த சைடு இருக்கிற ஃபோட்டோவுக்கு வந்து பூ வைக்கிறக்கே வந்து ரொம்பவுமே சிரமமாக தாங்க இருக்குது. பூ வச்சா வச்சா கீழே விழுந்துடும். இது கொஞ்சம் நல்லா பெரிய பூவாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே நின்றுக்குச்சு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு சாமி கும்பிட்டு. இப்போ கும்பிடாததே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தோ 2 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். பட் ஆனால் எனக்கு பல வருடங்களாக நான் சாமி கும்பிடாத மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. சாமிக்கு ஒவ்வொரு பூவாக வச்சுட்டு இருக்கும் போது. இதுக்கு முன்னாடி கும்பிட்டேன், ஆனால் வந்து சாமிக்கு இப்போ நான் பூ வைக்கல பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக நான் கும்பிடாம இன்றைக்கி தான் ரொம்ப நான் கும்பிட்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. பூ வந்து அந்த குங்குமம் வச்சது பத்தலை. திருப்பியும் குங்குமம் வச்சுட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக எடுத்து குங்குமம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். அதை தான் அங்கே சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு வாய்ஸ் வரல, நான் கட் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பக்கத்து வீட்டில் மங்காத்தா மாதிரியே பாட சவுண்டு பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் வந்து நான் கட் பண்ணிட்டேன். அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன்.
சாமிக்கு வந்து பூவெல்லாம் வச்சுட்டோம்.
விளக்குக்கும் வச்சாச்சு. விளக்கு தூக்கி மேலே வச்சுட்டு வெளியே போயிட்டு நம்ம சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு வந்துடலாம். இந்த சைடு முருகனுக்கு ஒரு 2 பூ வைப்போம், கம்மியாக இருக்குது. முருகனுக்கு 2 பூ வச்சாச்சு. விளக்கு தூக்கி மேலே வச்சாச்சு. வாங்க வெளியே போய் வைப்போம் சந்தன குங்குமம்.
வெளியே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டாச்சு. எப்பவுமே மஞ்சள் வந்து நல்லாவே தடவிட்டு அதில் பொட்டெல்லாம் வச்சா இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் வெள்ளை அடிச்சிருக்காங்க, செய்ய முடியாது இல்லையா, சத்தம் போடுவாங்க. அதனால் வந்துட்டு லைட்டாக அங்கங்கே அது மட்டும். நம்ம வீட்டுக்கு நேராக போட்டிருக்கிற சங்க கோலம் சத்தியமாக நான் போடலிங்க. அந்த சைடில் இருக்கிற 2 பேர்னா நான் போட்டேன். இந்த பானை கோலம் பக்கத்து வீட்டுக்காரங்க போட்டது, நம்ம வீட்டுக்கு சேர்த்து போட்டாங்க. ஏங்க்கா அப்படின்னு கேட்டேன். 2 பேத்துக்கு சென்டராகவே இருக்கட்டுங்க அப்படின்னாங்க. ஓகே பரவாயில்லை, இன்னும் கொஞ்சம் சென்டராக போட்டிருந்தாங்கன்னா ஒரே இதாக இருக்கும். அந்த சங்கு கூட அந்த அக்கா தான் போட்டாங்க, எனக்கு வரமாட்டேன்ருச்சு.
இப்போ அந்த 2 வேலையும் முடிஞ்சிருச்சு. சாமிக்கு வந்து சாப்பாடு எடுத்து வச்சுட்டு விளக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுலாம், சரிங்களா? இப்போ சாமிக்கு வந்து சாப்பாடு எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா புழங்காத பாத்திரம், நம்ம இதில் வந்து எதுவுமே புழங்கினதில்லை. இதில் தான் வந்து சாமிக்கு வந்து இப்போ சாப்பாடு எடுத்து வைக்க போகிறோம். அப்படியாவே கழுவி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வடியறக்கு எடுத்து வச்சுட்டேன்.
அதெல்லாம் அந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டு
சாப்பாடு வந்து எடுத்து வச்சு அப்பளம் வச்சிடலாம். உள்ளேயே வந்து அப்பளம் வச்சுட்டு ஒரு ஓரமாக காய வச்சுக்கலாம். அப்பளையே சொன்னேன் இல்லைங்களா, அந்த 3 காயும் சேர்ந்த பொரியல்.
சாப்பாடு வந்து எடுத்துட்டோம். சாப்பாடு, காய், அப்பளம் மூணுமே வந்து நம்ம இப்படி வைக்கல வந்து நல்லா தெரியணும் சாமிக்கு. சாமி எடுத்து சாப்பிடுவோம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதை வச்சு இப்போ சாமி கும்பிடலாம், சரிங்களா? சாமி கும்பிட்டாச்சுங்க. விளக்கெல்லாம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டேன். கரெக்டாக இங்கே நான் விளக்கு பற்ற வைக்கல, அங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? மருதாணி அரைச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சாப்பாடு வந்து அதில் வந்து சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, மத்தியானம் நம்ம வச்ச சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, அதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ சாமிக்கு படைச்ச சாப்பாடு பார்த்திங்கன்னா காலையில் வந்து நம்ம சாமி கும்பிட்டு பொங்கலெல்லாம் வச்சதுக்கப்புறமா நம்ம பொங்கலும் வச்சு அதையும் சேர்த்து சாமி கும்பிட்டதுக்கப்புறமா தான் இதை எடுக்கணும். இப்போ வச்சுட்டோங்களா, இதை மூடி வச்சுட்டு பக்கத்தில் தண்ணி வைக்கணும். சாப்பாடு தண்ணியும் வந்து வச்சாச்சு, மூடி வச்சுட்டேன். அவ்வளோதான் கைஸ். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து சங்கடஹர சதுர்த்தி, அதாவது சாமிக்கு வந்து இதெல்லாம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு இப்படி தான் வந்து சாமி கும்பிடுவோம். நீங்கள் எப்படி சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். புதுசாக யாராவது நம்ம லைவ் வந்திருந்தீங்கன்னா, சாரி, புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா வீடியோஸ்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye guys.